ஒரே அடித்தடியாக இருக்கும் அழுட்டு புத்தாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன் ஒரு ஜப்பானில் கொண்டு போட்டால் அணு கொண்டு போட்டாங்க ஒரு பொண்ணு வந்து துணியை கட்டி போட்டு நிர்வாணமாக ஓடிச்சு அதோடு அந்த சண்டையை உலக நாடுகள் நிறுத்திச்சு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இலங்கையில் நடந்த சண்டை பார்த்திங்கன்னா உலகம் வந்து அத்தனையும் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும் ஏன்னா அதிபர் யாராவது சேர்த்துருக்காங்களா யாரும் சார் நாற்பது வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் உலகம்லாம் கொரோனா வரப்போ நம்மளை காப்பாற்றினது வெறும் கப்பசுறக்கூடிய நீ அப்போ நம்ம சித்தர்கள் எவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி தமிழனை எப்படி வாழ வைக்கணும் இந்த தமிழன் உலகம் முழுவதும் தலை நிமிர்ந்து எப்படி வாழணுங்கிறது தான் நீங்க எல்லாமே சிந்திக்கணும் என்னோட வேண்டுகோளும் அதுதான் தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பா இருங்க அப்போதான் நம்ம நாடு நல்லா இருக்கும் எல்லாமே சந்தோஷமா இருக்கும் இல்லை எங்க நடந்தாலும் சரி இப்போ சொல்ற மாதிரி உலகத்திலே மூத்த மொழியன் தாய்மொழி தமிழ்மொழி வந்திருக்கும் அனைவர்களுக்கும் வணக்கம் தொலைக்காட்சிகளுக்கும் இன்டர்நெட் எண்ணியவர்களுக்கும் என்ன சொன்னீங்க நன்றி அனைவருக்கும் வணக்கம் அந்தம் அது வந்து நான் நினச்சி வந்தது என்னென்னா ஒரே அடித்தடியாக இருக்கும் அட்டு குத்தாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன் வரும்போது என்ன தெரியுதுன்னா அது தயாரிப்பதற்கு என்ன தெரியுதுன்னா ஒரு சமாதானமாக இருக்கலாம் அது படிக்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு இப்போ கௌதம் சார் மிக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜப்பானில் கொண்டு அணு கொண்டு போட்டாங்க ஒரு பொண்ணு வந்து துணியை கழட்டி போட்டு நிர்வாணமாக ஓடிச்சு அதோடு அந்த சண்டையை உலக நாடுகள் நிறுத்திச்சு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இலங்கையில் நடந்த சண்டை பத்தனை வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பாக நின்று நிற்கலை அப்போ உலகம் இல்லை அவங்க வந்து எதுக்காகவும் ஆசைப்படுறாங்க இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்குது இஸ்ரேலுக்கும் காசா காசாவா அங்கே சண்டை நடக்குது எல்லாம் நல்லா இருக்கானுங்க அந்த மக்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க வேணா அதிபர் யாராவது சேர்த்துருக்காங்களா யாரும் சாகலை சாகிறதுலாம் மக்கள் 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 தான் அவ்வளோதான் அவங்க சாப்பாடு கையாந்தறதை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது ஏன்னா அந்த டைமில் நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா அது வந்து தாங்கவே முடியல என்னடா பண்ண முடியும் ஒரு வேளை நம்ம கடவுளாக இருந்தால் எல்லாத்தையும் அப்படி சவிச்சிடலாமா அப்படின்லாம் நினைக்க வேண்டியிருக்கு எனக்கு வந்து நான் சண்டை மாஸ்டர் தான் ஆனால் உலகம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் கூடாது என்ன ஒரு நூறு வயசு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் அப்படி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் ப அப்புறம் ஒரு இருபது வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்த பிறகு அதுக்கு போயிடும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் தூக்கத்தில் போயிடும் அப்புறம் வந்து சண்டை அதுக்கு அது சரியாக போயிடும் குடும்ப சண்டை அந்த சண்டை நண்பர்களுக்கு சண்டை துரோகிகள் சண்டை அப்படி சரியாக போயிடும் வாழ்கிறதோ நாற்பது வருஷம்தான் அந்த நாற்பது வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இருந்தாலும் உங்களை வந்து உங்கள் படைப்புக்கு வந்து உண்மையிலே ஒரு கை தட்டலாமா உங்கள் படைப்புக்காக கைத்தேட்டெலாம் குடச்சிருக்காங்க அதை கொண்டு தமிழ்லாம் வச்சுருக்கேன் அதான் பெரிய ஷூட்டிங் போயிருக்கேன் அப்போ வந்து நம்ம தமிழர்கள்னால் எப்படி பார்ப்பான் கரையும் அந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு ஏன்னா ஒரு கையிலே வில்லு மாதிரி ஒன்று விடுவேன் என்னை என்ன கிண்டல் பண்ணான் அந்த ஃபைட்டர்ஸ் அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் அது எப்படி விடுவான் அப்படின்னா சரி கரெக்டாக நெத்தில விட்றேன்னு கரெக்ட் அவனுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு அப்புறம் தமிழர்கள் என்ன சும்மா இருக்கமா அப்படின்னு நினச்சேன் ஏன்னா இன்றைக்கி வந்து இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா நிறைய அது ஒரு நிறைய விஷயத்தை எடுத்து எரிச்சிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டிலே வந்து வெளிநாட்டுக்காரன் உரமே எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் கோயில் கையில் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் அங்கங்கே மறைச்சி தான் இப்போ நம்ம எடுத்து படித்து ஓரளவு மருத்துவம் இருக்கும் உலகம்லாம் கொரோனா வரும்போது நம்மளை காப்பாற்றுனது வெறும் கபசுர குடிநீர் அப்போ நம்ம சித்தர்கள் எவ்வளோ கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்களை எவ்வளோ பாதுகாக்கணும்னு நினச்சி தான் கொளுத்துட்டானுங்க அந்த துரோகிகள் உண்மையாக இருக்கும் ஏன்னா தமிழர்களோட வாழ்க்கை வரலாறு அழிச்சிக்கிட்டே இருக்காங்க இப்போ கௌதம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பாருங்களேன் இப்போ முன்னாடி நான் பஸ்ஸு பார்ப்பேன் பஸ்ஸு பார்க்கும்போது தமிழை தமிழ்நாடு மாநகர பஸ்ன்னு இருக்கும் இப்போ மாநகர பஸ் போடுறதுக்கு தமிழ்நாடை காணும் சென்னையில் தமிழ்நாட்டில் ஏன்னா புரியல எனக்கே ஏன் அப்படின்னு தெரில இங்கேயும் ஒரு போராட்டம் போடணுமா என்ன அப்படிங்கிறது எனக்கும் புரியல ஏன் தமிழ்நாடு இப்போ கேரளா போனால் அவங்க கேரளா போட்டிருக்காங்க கர்நாடகா போனால் கர்நாடகா தெலுங்கு தேசம் போனால் தெலுங்கு தேசம் பாம்பே போனால் மகாரா மகாராஷ்டிரா எந்த ராஜஸ்தான் எல்லா ஊர்லேயும் அந்த ஊர் போட்டு தான் பாடுறாங்க இப்போ நம்ம ஊரில் மட்டும் தமிழ்நாடு எடுத்துட்டாங்க ஏனையே தெரில யாரும் கேட்கலை ஏன்னா கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஒருத்தர் வந்து இப்போ உறுதிமொழி எடுத்துக்கிறாரு தமிழர்கள் அவர் நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவார் அதை ஓட்டு போடும்போது நம்ம தமிழர்களாக பார்த்து தான் போடணும் காசு ஒரு பார்க்கறதுக்கு இது வந்து பத்திரிகையில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கும் ஏன்னா தமிழ்நாட்டை எனக்கே வருத்தமாக தான் இருக்குது ஏன்னா இல இது தானே போட்டிருப்பாங்க ஏன் எடுத்துட்டாங்க தான் இலங்கையில் வந்து எடுத்துருக்கினே ஏதோ நல்ல வேலை அங்கே நல்லா போய்கிட்ருக்கு நாங்கள் அது வரைக்கும் சந்தோஷம் சரி இது ராஜதந்திரமாக என்ன பண்ணணுங்கு தான் பார்க்கணும் ஏன்னா சண்டை போட்டு கணக்கு கொண்டு வச்சுருக்கான் நம்மகிட்ட துப்பாக்கி கூட இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டான்னா கையில் அடிச்சிக்கலாம் அவன் கத்தி வச்சா நம்ம கத்தி எடுக்கலாம் அவன் துப்பாக்கி எடுத்தால் துப்பாக்கி எடுக்கணும் அவன் வந்து ராக்கெட்லேருந்து குண்டு போட்டானா நம்மக்கிட்ட அந்த குண்டு போட்டால் மட்டும்தான் நம்மளும் போர் பண்ண முடியும் எல்லாம் அவன் வந்து நம்ம கையை கூட்டிகிட்டு எப்படி போர் பண்ண முடியும் அப்போ அதுக்கெல்லாம் நம்ம தயாரான தான் திருப்பி ஒரு போராட்டம் பண்ண முடியும் அப்படியே இப்போ போய் கண்ணை கட்டிட்டு ட்ரெயின் வருது நான் கண்ணை ட்ரெயினை நிறுத்திடுவேன் நம்ம என்ன இவரா தெலுங்கு நடிக்கிற இவருன்னு ஆ ட்ரெயினுக்கு அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் நம்ம போர் பண்ணுறதை விட ஏன் நான் எப்படி வாழ வைக்கணும் இந்த தமிழன் உலகம் முழுவதும் தலை நிபர்ந்து எப்படி வாழணுங்கிறது தான் நீங்கள் எல்லாமே சிந்திக்கணும் என்னோட வேண்டுகோள் ஓரம் அடிக்கிட்டு யாரோ என்ன இருபது கி டுவெண்ட்டி கீட்ஸா அது மாதிரி விட்டு மாட்டி விட்டு சண்டை போடுங்கடா அப்படின்னு விடக்கூடாது ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட்டு சீனில் உப்பே இல்லை சாப்பாடு அதான் கஞ்சி கொடுக்குறாங்க அந்த கஞ்சி குடிக்கிறது தான் ஒரு ஓப்பனிங் சீனு அப்புறம் எல்லாம் பாருங்கள் குண்டை போட்டு எதோ அந்த இதை கண்டுபிடிக்கணும்னா அவனை இல்லாமல் ஆக்கணும்னு பார்க்குறான் யார் கூட இருக்க துரோகி தான் கூட நண்பர் மாதிரி டெய்லி வந்து உட்காந்து பேசுகிறதான் போட்டுவிட்டு அவன் தான் பண்ணுறான் கடைசியில் அதானே அதானே பிச்சை போடணுங்கிறது நான்லாம் கூட பாத்திரி பிச்சை போடாமல் நிறையா மாட்டியிருக்கேன் அதனால் நம்ம இனிமே இருக்கிறவங்க பாத்திரம் வணிச்சி பிச்சை பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் எம்ஜிஆர் நகர் பார்த்து காலையில் அப்படியே ஒரு மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு வந்தேன் இப்போ பத்து மணிக்கு போனால் எல்லாம் ஹிந்திக்காரங்களாக தான் போகிறாங்க தமிழர் ஆளே காணும் எங்கே இருக்காங்கன்னு தெரில எல்லாம் சாராயம் பார்த்தீங்கன்னா ஆறு வயசு போன க கற்பளிச்சுட்டான் மூணு வயசு போன கற்பளிச்சுனாங்களாம் தண்ணி அடிக்கிறதுனால அவன் மூளை கெட்டு போச்சு அவனுக்கு குழந்தை எது கோ அம்மா எது ஒரு தெய்வம் எதுன்னு கூட தெரியாமல் கர்ப்பளிச்சுருக்கேன் டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் மாதிரி வந்துகிட்டே இருக்கு நமக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கமோ சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் இந்த அத்தனை பேரும் கெடுதல் அப்படின்னு நினைக்கிறோம் அந்த சாராயத்தை கொடுக்குறத விட்டு தொலைங்கல இந்த அரசாவது வந்து சாராயம் காய்க்கிறதா இருச்சு சாராயம் தயார் பண்றதா காய்க்கிறது இல்லையோ அதை விடுங்களேன் வரி போடுங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த எக்ஸ்ட்ரா வரி போடுங்க அரசு நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து காசு இல்லை அப்போ என்ன பண்ணோம் வரி தான் இப்போ போட்டிங்களா கரண்ட்டு பில் ஏறி இருக்குது வீட்டு வரி ஏறி இருக்குது அது மாதிரி நடந்தால் வரி உட்காந்தா வரின்னு போடுங்க போட்டுட்டு இந்த சாராய கடை ஒழிங்க ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணும் ஆ கஞ்சா கஞ்சா அப்படின்னு இல்லை நிறைய சாராயம் தான் பிடிச்சி ரோட்டில் பஸ்ஸை அப்படி நிறுத்தி பாலாயா படம் பார்த்தோம்னா பஸ்ஸை நிறுத்தணும் கார் அப்படி நிறுத்துறேன்னா காரை ஏற்றிடணும் நினைப்போம் மேலே ஏற்றணும்னு தான் இப்போ தனிப்பிலும் தண்ணி அடிச்சானா அப்படி தோணுது ஏன்னா அதனால அதெல்லாம் மற மறந்துடணும் நீங்கள் தான் போராடணும் பத்திரிக்கையாளர் தான் போராடணும் ஆமாம் ஆ நீங்கள் தான் போராடணும் நாங்கள் உங்கள் கூட நிற்போம் இல்லை நாங்கள் போராடோம் நீங்கள் எங்கள் கூட இல்லைங்க இல்லைங்க எல்லாமே சொல்கிறேன் அதான் நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்கிறீங்க கஞ்சா இப்போ இலங்கை மேட்டருக்கு வருவோம் இலங்கை வந்து தமிழர்களை இல்லாதவளோ காக்கிட்டாங்கல்ல புரட்சி தலைவர் தானே தெரியுமா நாங்கள் தானே இருந்தேன் அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கேயும் அந்த மாதிரி இருக்கு தமிழர்களை எங்கேயுமே அழிச்சிடக்கூடாது தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருங்க அப்போ தான் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும் இல்லை எங்கே நடந்தாலும் சரி சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் டெய்லி பார்க்குறோம் சண்டை சாப்பிடும்போது பார்க்கும்போது கண்ணு கலங்குது ரத்த கண்ணீராக வெடிக்கிறோம் அது மாதிரி சம்பளம் அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாச்சது பத்து மாசத்துலாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சி இந்த விழா ரொம்ப அவங்களுக்கு எடுத்து உங்கள் குடும்பதர்களாக துணை நிற்பன்னு சொல்லிக்கொண்டு எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலே மூத்த மொழியன் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க வென்றே தீர்வான் நன்றி ஜெயஹிந்த்